அம்மோ
பாய்ஸ் ஐஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க நம்ம குட்டீஸ், அம்மாவோட குட்டீஸ் பாருங்க. அவனுக்கு இன்னும் ஒரு கண்ணு லைட்டாக மூடி இருக்கு, ரெண்டு கண்ணும் ஓப்பனாக இருக்குது.
இதுதான் மூத்த புள்ள, இருந்தாலும் லேட்டாக கண்ணு.
என்னடா என்ன மோப்பம் பிடிச்சிட்டே இருக்கீங்க என்னடா? இங்கே பாருங்க, சைடு வந்து அப்படியே மிலிட்ரி பேபிஸ் வந்து அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. பாலை குடிங்க. ஆ பத்தியா வராலையா மிலிட்ரி மிலிட்ரி
மிலிட்ரி அதுவும் தங்கச்சி பிள்ளைங்கம்மா.
எல்லாரையும் நாங்கள் பார்த்துப்போம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்க்கீங்களோ, அதை நான் மறந்துட்டேன்.
ம்
குட் ஜாப்மா.
செம்மறி பாவமாக இருக்கானே. என்ன
இது இந்த பார்த்தாலே ஏதோ பஞ்சு உருட்டி போட்ட மாதிரி தான் இருக்கு.
பஞ்சு மூட்டை சொற்று சொற்று
பூனைக்குட்டி மாதிரியே தெரியல. ஆ இது பஞ்சு உருண்டையாது.
வெளிநாட்டு சொற்று வெளிநாட்டு சொற்று.
அம்மு தான் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து குட்டி போடுவான்.
கண்ணு நல்லா திறேன் திறந்துட்டேன்.
ஏ வேண்டாம் வேண்டாம், அது திறக்கும்டா.
ஆ அப்படியா அப்படி வரலையா சொன்னேன்.
ஏன்டா இது பண்ண?
சிங்கம் மாதிரி இருக்கானப்பா, சிங்கம் மாதிரி இருக்காங்களே தோறு.
இந்த ஒரு அம்மு ஒழுங்கா க்ளீன் பண்ணுற மாதிரி தெரியலையே.
கண்ணெல்லாம் அப்படியே இருக்கு.
கண்ணெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குல்ல, எதுவும் பிரச்சனையாக இருக்குமா தங்கம்?
ம் போக போக சரியாயிரும் அது. இப்போ தான் இன்றைக்கி தான் ஓப்பன் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் ஒரு நாள் முன்னாடியே ஓப்பன் பண்ணியிருக்கு. ஏன்னா இது இவருக்கு அடுத்து தானே அவ பிறந்தா.
தெரியல ஜென்ரல் பாப்.
ஷைனிமா என்னம்மா
யாரா நீங்கள்? யாருண்ணா நீங்கள்? அண்ணனு காட்டுங்கண்ணா.
எல்லாம் பொம்பளை புள்ள தான், கவலைப்படாத.
இது கன்ஃபார்ம் பொட்டை
இங்கே ஒருத்தி பாரு கீழே இறங்க பார்த்துக்கிட்டு இருக்கா.
பொட்டை நட. எல்லாம் எனக்கு கைக்கு முத்தம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீ யாரா காட்டுறா சொற்று?
என்னடா அது பயங்கரமா இருக்காளடா இவ, இந்த பாப்பா. என்னம்மா
குட்டுசுங்களா நல்லா இருக்கீங்களாடா செல்லங்களா, அழகா இருக்கீங்களாப்பா.
எல்லாம் லட்டு பேபிஸ்
நடங்க, நடந்து பழகு, நடந்து பழகு, கோவப்படக்கூடாது.
நடந்த பாருங்க. உன்னை திட்டுறாங்க எனக்கு தெரியும் போ.
இவன் பாரு,
அட்டுக்கோ யாருது?
இவன் தான் ஜம்முன்னு பார்க்கான் எல்லாரையும்.
பஞ்சு உருண்டை
மிலிட்ரிக்கு பக்கத்தில் ஜம்முன்னு இருக்கானா.
மிலிட்ரி வந்து செம்ம காண்டுல இருக்கா.
நக்கி விடுமா அவனை? ஆ
அட்டுட்டா தங்கச்சி பிள்ளை யாரும் இப்படி பார்த்துக்க மாட்டாங்களே. பாலே கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன இப்போ ஒருத்தி வந்து கீழே ஜம்ப் பண்ண போறா.
சற்று
என்ன பண்ணிட்டு இருக்க? என் வாய் என் விரல்ல வாய வச்சு நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
சொற்று காட்டு, சொற்று ஆம்பளை பொம்பளை பாரு.
ஆமாம், குரங்கு. இது பொண்ணு தான், எல்லாமே பொண்ணு தான், சந்தேகமே இல்லை.
இவனுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குண்ணே.
இப்ப ஏன் மொய் மொய்ன்னு இருக்கா?
சொற்று நம்மள தான் பார்க்குமா?
செல்லக்குட்டி அரோ.
ஆ, பயங்கரமான ஆளாக இருக்கானே. என்னம்மா இறக்கி விட்டா நடப்பியா? ஓ, அங்கே பாரு உங்கள் அம்மா.